ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழி மாதத்தினுடைய சிவ அனுபவத்தை நாம் சிந்தனை செய்து வருகிறோம். இன்னைக்கு மார்கழி மாதத்தினுடைய 6வது நாள். இந்த 6வது நாள்ல நாம இன்னையிலிருந்து ஒரு 8 தினங்களுக்கு சிவபெருமானுடைய அட்ட வீரட்ட தலங்களினுடைய சிறப்புகளை நாம் சிந்தனை செய்ய இருக்கின்றோம். அதுல முதல் தலமாக திருக்கண்டியூர் என்கின்ற திருத்தலத்தை பத்தி இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. எப்போதுமே ஒரு அசுர சம்ஹாரம் அப்படின்னு சொன்னா அதை அம்பாள் செஞ்சிருப்பா, இல்ல முருகர் செஞ்சிருக்கிறார், விநாயகர் கூட கஜமுகாசுரனை சம்ஹாரம் பண்ணி இருக்கிறார் அப்படின்னு நம்ம நிறைய படிக்கிறோம், நிறைய கேட்கிறோம். அம்பாள் தான் அசுர சம்ஹாரத்துல முதல் இடத்துல இருக்கிறா. பல அசுரர்கள், அந்த பல அசுரர்களையும் வதைக்க ஒவ்வொரு வடிவமாக எடுத்து அம்பாள் பலரையும் சம்ஹாரம் பண்றா. இப்படி பல வரலாறுகளை நம்ம பார்க்கிறோம். ஆனா சிவபெருமான் ஆற்றிய வீர தீர சாகச செயல்கள் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிகிறதே கிடையாது. சிவபெருமான் யாரையெல்லாம் எப்படியெல்லாம் சம்ஹாரம் செய்தார் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய தலமாகத்தான் இந்த அட்ட வீரட்ட தலங்கள் அப்படின்னு ஒரு 8 திருத்தலங்கள் நமக்கு அமைய பெற்றிருக்கிறது. இந்த 8 திருத்தலங்களுக்கு போய் வழிபட்டாலும் அல்லது இந்த 8 திருத்தலங்களை நாம் சிந்தனை செய்தாலும் நம்முடைய வாழ்க்கையில பகை என்பதே இருக்காது. இப்பெல்லாம் யாருக்கு பகை இல்லை? சும்மா ஒரு பொட்டி கடை வச்சிருந்தா கூட அவங்களுக்கு ஒரு பகை வருது, ஒரு பிரச்சனை வருது, எல்லாம் தான் வருது. எல்லார் மேலையும் பகை, எல்லார் மேலையும் பொறாமை. ஏன்னா நாட்டுல போட்டி ரொம்ப அதிகரிச்சு போச்சு. அவங்களால முன்னேற முடியலன்னா அடுத்தவங்களை பொறாமப்படுறது, அவங்கள குறை சொல்றது, இந்த மாதிரி விஷயங்கள்ல நிறைய பகைமை உணர்வு வளர்ந்து போச்சு. இந்த பகைமையே இல்லாத எடுத்த எல்லா காரியத்திலையும் வெற்றியே பெற்றுக்கொண்டு ஒருவர் முன்னேறி செல்லணும் அப்படின்னா அட்ட வீரட்ட தலங்கள் அதற்கு கை கொடுக்கும். இந்த அட்ட வீரட்ட தலங்கள்ல முதல் தலமாக நம்ம பார்க்கக்கூடியது திருக்கண்டியூர் அப்படிங்கிற திருத்தலம். படைப்பு தொழிலை செய்யக்கூடியவர் பிரம்மதேவர். இந்த பிரம்மதேவருக்கு இப்ப நம்ம பார்க்கிறோம் 4 முகம்தான் இருக்கு. ஆனா ஒரு காலத்துல பிரம்மதேவர் 5 முகங்களுடன் தான் இருந்தார். இறைவன் சிவபெருமான் 5 திருமுகங்களை உடையவர். ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யாஜ்வதம் அப்படிங்கிற பஞ்சமுகங்கள். அவ்வப்போது வெளிப்படுகின்ற 6வது முகம் என்று சொல்லக்கூடிய அதோ முகமும் சிவபெருமானுக்கு உண்டு. தனது 5 முகத்தை போலவே படைக்கும் கடவுளும் இருக்க வேண்டும் அப்படின்னு இறைவன் பிரம்மனை படைக்கின்ற போது 5 முகங்களோடே அவரையும் படைக்கின்றார். 5 தலை கொண்டதனால் பல நேரம் பிரம்மனுக்கு ஒரு நினைவு, தானும் சிவனுக்கே சமமானவர் அப்படின்னு. சிவம் என்பது ஒரு தனிப்பெரும் சக்தி. அந்த சிவத்தில் இருந்து இயங்கும் சக்தியாக வெளியே வந்து உலக இயக்கங்களுக்கு வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சிவசக்தி இணைப்பாக ஒவ்வொரு தெய்வங்களையும், ஒவ்வொரு தேவர்கள் நம்ம சொல்றோம் இல்லையா, படைக்க ஒரு கடவுள், காக்க ஒரு கடவுள், அழிக்க ஒரு கடவுள், மழைக்கு ஒரு கடவுள், வாயுக்கு ஒரு கடவுள்னு ஒவ்வொரு கடவுளாக இந்த உலகத்துல பல கடவுள்களின் வடிவங்களை நம்ம பார்க்கிறோம். அப்போ சிவம் என்பது உயர்ந்தது அப்படின்னு பாக்குற நமக்கே தெரியுது, படிக்கிற நமக்கே தெரியுது அப்படின்னா அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கணும் தானே. ஆனா பல நேரங்கள்ல ஆணவம் நம் அறிவை அழித்து விடுகின்றது. அப்படி பிரம்மனினுடைய அறிவு பல நேரங்களில் அழிந்து போய்விடுகிறது. அதனாலேயோ என்னவோ தெரியல, பிரம்மனால் படைக்கப்பட்ட நமக்கும் பல நேரங்களில் ஆணவம் தலைக்கு மேல ஏறினதும் நம்ம அறிவும் என்ன பண்ணிருது, அழிஞ்சே போயிருது. பல பேருக்கு ஆணவம் ரொம்ப, நான் தான் பெரிய ஆளு, என்னை விட பெரிய ஆள் யாருமே கிடையாது அப்படின்னு அவங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஆணவம் எப்பெல்லாம் மேல மேல போகுதோ அப்பெல்லாம் அழிவை பின்னாடியே நம்ம கூட்டிட்டு வர்றோம் அப்படின்னு அர்த்தம். இந்த ஆணவம் மேல ஏறி ஏறி ஒரு காலத்துல தன்னை விட பெரியவர் யாருமே இல்லை, ஏன் சிவனை விடவும் நான் தான் பெரியவர் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திற்கு வந்துட்டார் பிரம்மதேவர். இந்த எண்ணம் தகாது, இந்த எண்ணம் சரியில்லை அப்படின்னு எவ்வளவோ சொல்லியும் அவர் இறைவனையே எதிர்க்க ஆரம்பித்து விட்டார். சிவபெருமான் பார்த்தார், இது படைக்கின்ற உயிர்களுக்கு போச்சுன்னா உயிர்கள் ஏற்கனவே ஆணவ மலம், கண்ம மலம், மாயாமலங்களால் துன்பப்படுது, இந்த தொல்லை வேறையா அதுங்களுக்கு சேர்த்து வரணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு எவ்வளவோ அவரை நல்வழிப்படுத்துவதற்கு பல வழிகள்ல முயற்சி நடந்தது, ஒன்னும் நடக்கல. கடைசியில சிவபெருமானிடத்திலேயே வந்து தன்னுடைய ஆணவத்தை வெளிப்படுத்துகின்றார். அப்படி வெளிப்படுத்திய உடனே சிவபெருமானிடத்திலே இருந்து தோன்றிய பைரவ மூர்த்தம். சிவபெருமானுக்கு பல வடிவங்கள் இருக்கு, அதுல ஒன்று பைரவ ரூபா. இந்த அட்ட வீரட்டத்தாலங்களிலேயும் நீங்க பாத்தீங்கன்னா இந்த பைரவ கோலத்தை நம்மளால பார்க்க முடியும். அப்படி பைரவ ரூபமாக ஆக்ரோஷமாக வெளிப்பட்ட அந்த சிவத்தின் வடிவமானது பிரம்மனுடைய ஒரு சிரசை கிள்ளி எறிந்து விட்டது. அது எப்படி கிள்ளி எறிந்ததா, ரொம்ப முயற்சி எல்லாம் பண்ணல, இந்த கீரையை கிள்ளுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி அந்த கபாலத்தை அப்படியே கிள்ளிருச்சு. 4 தலைகளோடு அவஸ்தப்பட்டார் பிரம்மா. அவருடைய பொழிவெல்லாம் இழந்து போய், அந்த அழகிய கோலமெல்லாம் போய், அவர் 4 தலையோடு இந்த சிவபெருமானை சரணாகதி அடைந்த, பெருமானே நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு இறைவனிடத்திலே வேண்டி விண்ணப்பம் செய்ய இறைவன் அவருடைய தவறை மன்னித்து 5 முகங்களோடு அவர் எப்படி அழகா இருந்தாரோ அதே மாதிரி 4 முகங்களுடனும் அவர் அழகாக விளங்குவதற்கும் இறைவன் அருள் செய்தார். அன்று முதல் பிரம்மதேவர் சதுர்முகன் அப்படிங்கிற பெயரையும் பெற்றார். ஆக பிரம்மதேவனுடைய ஆணவத்தை அழித்து அவருக்கு சதுர்முகனாக்கி அவரினுடைய இழந்த அழகை மீண்டும் அவருக்கு தந்து பிரம்மனை கண்டித்த திருத்தலம். அதனால் இந்த திருத்தலத்திற்கு கண்டியூர் என்று பெயர். திரு என்கின்ற மரியாதையான அடைமொழியையும் சேர்த்து திருக்கண்டியூர் அப்படின்னு இந்த திருத்தலமானது அழைக்கப்படுகிறது. இந்த இறைவனுக்கு பெயர் பிரம்மசிர கண்டீஸ்வரர் அப்படின்னும் வீரட்டேஸ்வரர், பிரம்மநாதர், ஆதி வில்வவனநாதர் அப்படின்னு பல பெயர்கள் உண்டு.
அம்பாளுக்கு மங்களாம்பிகை என்கின்ற பெயர். தீர்த்தமாக நந்தி தீர்த்தம், குடமுருட்டி, தக்ஷ தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் ஆகிய தீர்த்தங்கள் இங்கே விளங்குகின்றது. தலமரமாக வில்வம் இங்கே விளங்குகிறது. பிரம்மனுடைய சிரசை கிள்ளி இறைவன் கபாலத்தை எடுத்ததனால இங்க இருக்கக்கூடிய இறைவனுக்கு ரொம்ப செல்லமா ஒரு பேரும் உண்டு, கபாலி அப்படிங்கிற பெயரும் உண்டு. ஏன்னா கபாலி அப்படின்னாலே கபாலத்தை எடுத்தவர் அப்படின்னு அர்த்தம். அவரின் ஆணவத்தை, பிரம்மனின் ஆணவத்தை, அகந்தையை முழுமையாக கிள்ளி எறிந்த இந்த இறைவனுக்கு ஆதி வில்வவனநாதர் அப்படின்னு ஒரு திருப்பெயரும் உண்டு. அதற்கு காரணம் ஒரு வரலாறும் உண்டு. அது என்ன வரலாறு அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சதாதபர் அப்படின்னு ஒரு முனிவர் இருந்தார். பேரே வித்தியாசமா இருக்குல்ல. சதா சர்வ காலமும் தவம் செய்து கொண்டு இருப்பாராம். அதனால் அவருக்கு பெயர் சதாதபர் அப்படின்னு பெயர். அவர் பிரதோஷம் தோறும் பிரதோஷம் தோறும் திருக்காளத்தி சென்று சிவபெருமானை வழிபடுவதை ஒரு வழக்கமாக வைத்திருந்தார். என்னைக்கு திருக்காளத்தி என்னால போக முடியலையோ அன்னைக்கு என் வாழ்க்கையை நான் முடித்துக் கொள்வேன் அப்படிங்கிற ஒரு வைராகியத்தோடு காளத்தி அப்பரை போய் அவர் வழிபாடு செய்து கொண்டிருந்தார். இங்கிருந்து கிளம்பி பிரதோஷத்திற்கு திருக்காளத்தி போய் பெருமான வழிபாடு பண்ணிட்டு மீண்டும் இங்கு வருவார். அவர் ஒரு முறை வில்வம் வேணும் அப்படின்னு என்ன பண்றாரு, கையிலையில இருந்து வில்வம் பெற்று கொண்டு வந்து இந்த திருத்தலத்திலே வில்வத்தை வைத்து சிவபெருமானை வழிபட்டு மகிழ்ந்திருக்கிறார். அதனால இந்த திருத்தலத்திற்கு பெயர் என்ன தெரியுமா? ஆதி வில்வ வனநாதர் அப்படின்னு இறைவனுக்கும் இந்த திருத்தலத்திற்கு ஆதி வில்வ வனம் அப்படிங்கிற பெயரும் ஏற்பட்டது. அப்படி இந்த சதாதபர் என்று சொல்லக்கூடிய முனிவர் ஒவ்வொரு பிரதோஷம் தோறும் போய் திருக்காலத்துக்கு வழிபடுவதை அப்படியே உற்றுவாரா என்ன சிவபெருமான்? அவரை சோதிக்கணுமா இல்லையா? அவரை ஒரு முறை சோதிக்கிறார். கடுமையான மழை, புயல், காற்று, வெளியில வரவே முடியல, ஊரை தாண்டவே முடியல, அவரால் போக முடியல. எப்படி திருக்காளத்தி அப்பரை பார்க்காம நான் இருப்பேன், இதோடு என் உயிரை மாய்த்து கொள்ள போகிறேன் அப்படின்னு தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள அவர் முயற்சித்த போது இங்க இருக்கக்கூடிய இறைவன் அவருக்கு காட்சி தந்து காளத்தி அப்பரினுடைய தரிசனத்தை இந்த கண்டியூரிலே அவருக்கு காட்டி அருளினாராம். அதனால இன்றைக்கும் இந்த திருத்தலத்துல அந்த முனிவரை நாம நினைச்சு அந்த வில்வ மரத்தை பார்க்கிற போது இந்த ஞாபகம் நமக்கு கண்டிப்பா வரணும். காளத்தியப்பரை இங்கு வந்து அவர் தரிசனம் செய்தார். அப்படி அழகான அற்புதமான பல அதிசயங்கள் நிறைந்த திருத்தலம் அப்படின்னா திருக்கண்டியூர் என்று சொல்லக்கூடிய இந்த திருத்தலம். இந்த அழகான திருத்தலம் எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. திருவையாறிலிருந்து ஒரு 3-4 கிலோமீட்டருக்குள்ளதான் இந்த திருக்கண்டியூர் அப்படிங்கிற திருத்தலம் அமைஞ்சிருக்கு. திருவையாறு எங்க இருக்கு அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காக சொல்றேன். தஞ்சாவூருக்கு பக்கத்துல இருக்கு திருவையாறு என்கின்ற திருத்தலம். இங்கிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் போனீங்கன்னா இந்த தலத்துக்கு போயிடலாம். இந்த திருத்தலத்துல இறைவன் பிரம்மனுக்கு அருள் செய்த காரணத்தினால பிரம்மஹத்தி தோஷத்தால துன்பப்படக்கூடியவர்கள் இங்கு வந்து சிவபெருமான வழிபட அந்த தோஷங்கள் நீங்கும்.
எதிரிகளினுடைய தொல்லை இருந்தது அப்படின்னா அதுவும் நீங்கும். சரியான தலையெழுத்து இல்லை அப்படின்னு வருத்தப்படக்கூடியவர்கள் இங்கு இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபட நல்ல அற்புதமான தலையெழுத்து அவர்களுக்கு வாய்க்கும். இந்த கோவில்ல பிரம்மனுக்கு அப்படின்னு தனி கோயில் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு அம்சமாகும். இந்த அழகான திருக்கண்டியூர் என்று சொல்லக்கூடிய திருத்தலத்தை இன்னைக்கு நாம சிந்தனை செய்து மகிழ்ந்திருக்கிறோம். இன்றைய மார்கழியினுடைய திருப்பாவை திருவெம்பாவை பாடல் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வரலாம்.
மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவேன் என்றலும் நாணாமே போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவரியான் தானே வந்தெம்மை தலை அளித்து ஆட்கொண்டு அருளும் வான்வார் கழல்பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய். புள்ளும் சிலம்பினகான் புல்லரையன் கோயிலில் வெள்ளை விளிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெள்ள எழுந்து அரியென்ற பேர் அரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
நம்முடைய மனதிலே தோன்றக்கூடிய ஆணவங்களை எல்லாம் அழிக்கக்கூடிய இறைவனாக, மிக அற்புத ரூபமாக, கபாலத்தை கொய்த கபாலியாக நமக்கு திருக்கண்டியூர் என்கின்ற திருத்தலத்திலே காட்சி தரக்கூடிய சிவபெருமானின் அட்ட வீரட்ட தலங்கள்ல முதல் தலத்தை இன்றைய தினம் நாம் சிந்தனை செய்து மகிழ்ந்திருக்கிறோம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய மார்கழி சிவ அனுபவத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.